Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இருந்தாலும் ஏதாகிலும் ஒரு பணியின் காரணமாக எங்காகிலும் செல்ல வேண்டியிருப்பதால் நேரடியாக முகம் காட்ட முடியாத நிலையில் இப்பொழுது நான் இருக்கிறேன். விரைவில் உங்களை சந்திப்பேன். அதுவரையில் இந்த வழியாக என்னுடைய பணி, வழிகாட்டுதல் பணி உங்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். பல்வேறு பணிகள் இருப்பதின் காரணமாகவே இந்த சின்ன சங்கடம் எனக்கு, அதை நீங்கள் பொறுத்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். பொதுவாக நேரில் பேசினாலும் சரி, இந்த வழியாக உங்களுக்கு என்னுடைய பதிவுகளை அறிவித்தாலும் சரி, இரண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன இருக்கிறதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த நாளில் எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை கூறுவது மட்டும்தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அந்த சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் உண்டாகும், கிரகங்கள் உங்களை எந்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதால் கொஞ்சம் சரியாக வழிகாட்டுதலோடு உங்களால் பயணிக்க முடியும். அடுத்த கட்டத்திற்கு உங்களால் செல்ல முடியும். இன்றைக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதற்கேற்ப உங்களால் நடந்து கொள்ள முடியும். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கேற்ப உங்களால் நடந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் புதன்கிழமை 14/8/2024, வளர்பிறை நவமி திதி இன்று காலை 7 மணி வரை இருக்கிறது. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பமாகிறது. அனுஷம் நட்சத்திரம் காலை 9:47 மணி வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. பொதுவாக 9 மணி முதல் 12 மணி வரை முக்கியமான வேலைகளை தைரியமாக நீங்கள் கையில் எடுத்து செய்து முடிக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாகும். சூலம் என்று பார்க்கின்ற போது இன்று வடக்கு திசைக்கு சூலம், அதற்கு பரிகாரமாக பால் கூறப்பட்டிருக்கிறது. இன்று சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது மேஷ ராசினருக்கு சந்திராஷ்டமம். மேஷ ராசியினர் ஒவ்வொரு வேளையிலும் இன்று கவனமாக இருப்பது நன்மையை தரும். குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். புதிய பிரச்சனைகள் தேடி வரலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் முடிவுகள் தள்ளி போகலாம். தேவையற்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய நிலை கூட ஒரு சிலருக்கு இருக்கும். கவனமாக செயல்படுங்கள். அமைதியாக இருப்பது இன்று உங்களுக்கு மேலும் நன்மை தரும். இன்று சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 5:59 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:27 மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இணைய நாளாக மாற்றம் பெற இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களையும் வெற்றி பெற வைக்கும். தொடர்வோம். மேஷ ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற போது இன்றும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது சந்திராஷ்டமம் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இந்த சந்திராஷ்டம நாட்களில் எந்த ராசியினராக இருந்தாலும் அவர்களுக்கு சங்கடங்கள் தேடி வரும் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இந்த நாள் குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தடைகள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் உருவாகிட வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒன்றிலும் கவனமாக நிதானமாக நீங்கள் செயல்படுவது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்று வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனமாக இருந்து செயல்படுகின்ற போது அதில் ஆதாயம் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். இயந்திர பணியில் இருப்பவர்கள், வாகன பயணம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையாகும். ரிஷப ராசி நண்பர்களே, 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும் என்று சொல்லலாம். நட்புகளால் ஆதாயம் உண்டாகும், வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் என்றும் சொல்லலாம். பொதுவாக 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஆதாயமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாள்.
மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திட்டமிட்ட வேலைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வழக்கமான வேலைகளிலும் ஆதாயம் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஜென்மராசிக்குள் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற நிலையில் குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் குருச்சந்திர யோகத்துடன் ஒரு யோகமான பலன்களை இந்த நாளில் நீங்கள் காண இருக்கிறீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, வழக்கமான நாளை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த விதமான பணிகளை கையில் எடுத்தாலும், வேலைகளை கையில் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. முதன்மையாக உங்களுடைய உடல்நிலை இருந்த சங்கடங்கள் விலகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். வம்பு வழக்குகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். இன்றைய தினம் வழக்குகள் ஏதேனும் நீதிமன்றத்தில் நடந்தால் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிரிகள், போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகிடக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் பொதுவாக ஒரு யோகமான நாள் உங்களுக்கு. உங்களுடைய வேலைகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும், எதிர்ப்புகள் விலகும், ஆதாயம் அதிகரிக்கும், உங்களுடைய உழைப்பு முயற்சி யாவும் வெற்றியாகும். கடக ராசி நண்பர்களே, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வழக்கமான வேலைகளை இன்றைய தினம் எளிதாக உங்களால் செய்து முடிக்க முடியும். சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் உங்களுக்கு இறுதியில் வெற்றியாக முடியும். எதிர்பார்ப்பு என்று ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்போட வேலையை ஆரம்பிப்பீங்க. இடையில் சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று குரு சந்திர யோகத்துடன் லாப குருவினுடைய சஞ்சார நிலை, குரு பகவானின் பார்வைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வழக்கம் போல இந்த நாளையும் உங்களுக்கு யோகமான நாள் என்று நான் சொல்ல முடியும். இது போன்ற நாட்களில் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு நடத்தி கொள்கின்ற போது அதில் லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். நெருக்கடிகளை சந்தித்து நிறையவே போராட்டங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த காலம் ஒரு மாற்றமான காலமாக உருவெடுத்திருக்கிறது. அதன் காரணமாக இருந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது விலக ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லுவேன் நான். இந்த நிலையில் இந்த நாளில் ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை மேலும் அதிகரிக்கும்.
சிம்ம ராசி நண்பர்களே, வழக்கம் போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சுகஸ்தானத்தில், நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக வேலை பளு என்பது இயற்கையாக இருக்கும். இன்று புதன்கிழமையாக இருக்கிறது. அலுவலக பணி இருக்கும், வியாபார வேலைகள் இருக்கும், தொழிற்சாலையில் வேலைகள் இருக்கும். பொதுவாக வேலைகள் என்பது இருக்கும். இன்று அந்த வேலை உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் சலுகைகள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. வேலைகளை முடித்துவிட்டு நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை இன்று உங்களால் அடைய முடியும். எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும், லாபத்தை அடைய முடியும். எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் வேலை பளுவும் ஒரு பக்கம் உங்களுக்கு இன்று அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னிராசி நண்பர்களே, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக இன்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அது எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். பொதுவாக இந்த நேரம் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நேரமாக இருக்கிறது. 11ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு உண்டாகி இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது எல்லா வகையிலும் யோகமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், முன்னேற்றம் உண்டாகும், வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும் என்று எல்லாவற்றையும் சொல்லலாம். அப்படி பார்க்கின்ற போது இந்த நாள் என்பது முழுமையாக உங்களுக்கு யோகமான, அதிர்ஷ்டமான, லாபமான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, நேற்றும் ஒரு தகவலை சொன்னேன், இன்றும் அதே தகவலை சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். பொதுவாக இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்த்த வரவு என்பது நிச்சயமாக இருக்கும். குடும்பத்திலும் நிம்மதி இருக்கும், வரவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வார்த்தைகளில் மட்டும் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். அது வாக்குஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தினால் மன குழப்பத்தின் காரணமாக ஏதாகிலும் வார்த்தைகளை விட்டுவிட்டு அந்த வார்த்தைகளின் வழியாக சங்கடங்களை அடையக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். இருந்தாலும் குரு பகவானின் பார்வை சந்திரனுக்கு இருப்பதால் கொஞ்சம் நீங்களே யோசிப்பீங்க, என்ன பேசலாம், என்ன செய்யலாம், எப்படி வருமானம் ஈட்டலாம் என்ற திறமையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு அறிவாற்றல் என்பது உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, சமாளித்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு உதவியாக இருக்கிறார். 10ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சூரியன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அதனால் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம். இந்த நாளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும்.
விருட்சிக ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திரனின் சஞ்சாரம் என்று பார்க்கின்ற போது உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது மனதில் குழப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். இன்று குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதலாக குழப்பம் அதிகரிக்கும். என்ன செய்வது, ஏது செய்வது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஒரு முடிவிற்கு வர முடியாத அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மனம் குழப்பமடையும். இது போன்ற நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட முடிவாக இருந்தாலும் அதில் உறுதியாக நீங்கள் இருந்துவிட்டால் அந்த முடிவு உங்களுக்கு வெற்றியாகும். இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார் ராசியை, சந்திரனை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் குழப்பங்கள் எப்படி வந்தாலும் எந்த ரீதியில் வந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நிலையினை, சக்தியினை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, நேற்றும் இன்றும் உங்களுக்கு செலவுகளுக்குரிய நாளாகவே இருக்கிறது. நேற்றை விட இன்று ஒரு சிலருக்கு செலவு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதன் காரணமாக உடல் சோர்வடையும். போன இடத்தில் வேலை நடக்கலையே, முடியலையே என்ற ஒரு ஏக்கம் கூட ஒரு சிலருக்கு வரும். இன்றைய தினம் பொதுவாக வெட்டித்தனமான அலைச்சல் என்பது அதிகபட்சமாக இருக்கும். விரயமான வேலைகள் என்பது அதிகபட்சமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லையே என்ற எண்ணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதுதான் 12ஆம் இடத்து சந்திரன் நமக்கு உண்டாக்கிடக்கூடிய பலன்கள். இந்த நாளில் நீங்கள் வரவு செலவில் முடிந்தவரை கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உங்கள் வேலைகளில் மட்டும் அக்கறையாக இருங்கள். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். நாளை சந்திப்போம். மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்திலும் அற்புதமான நாளிலும் இந்த நாளில் நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு யோகமான காலம் இந்த காலம். இந்த நாளும் யோகமான நாளாக இருக்கிறது. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். பொதுவாக லாபச்சந்திரன் வரவுகளை அதிகரிப்பார் என்று சொல்லலாம். எந்த விதமான சங்கடங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலையை உண்டாக்குவார். எதிர்பாராத வருமானத்தை கொடுப்பார். எதிர்பார்த்த இந்த பணத்தை உங்கள் கைக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அது நீங்கள் வங்கியில் கேட்டிருக்கலாம், கடனாக கேட்டிருக்கலாம், உதவியாக கேட்டிருக்கலாம். எப்படி நீங்கள் கேட்டிருந்தாலும் சரி, அல்லது வியாபாரத்தில் லாபமாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் பணத்தை எண்ணி பார்த்திடக்கூடிய நாளாக இருக்கும்.
பண வரவு அதிகரித்திடக்கூடிய நாளாக இருக்கும். இதை வைத்து ஒரு சில திட்டங்களை நீங்கள் தீட்டுவதற்கும் வாய்ப்புகள் இன்று ஏற்படும். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள். மூன்றாம் இடத்து ராகு, ஐந்தாம் இடத்து குரு பகவான், இப்படி சொல்லிக்கொண்டு போகின்ற போது இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. விரைவில் இதைவிட ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதையும் நானும் பார்க்கத்தான் போகிறேன், நீங்களும் பார்க்கத்தான் போகிறீர்கள். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். தொழில் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வேலை செய்து வரும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு வேலையாட்களால் ஆதாயம் உண்டாகும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் என்பது உங்களுக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய முயற்சிகள் வெற்றியாகும். காரணம், 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அரசு தரப்பு வேலைகள் எளிதாக நடந்தேறும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். நினைக்கின்ற வேலைகள் நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். மீன ராசி நண்பர்களே, பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். நெருக்கடிகள் இல்லாத நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி பெரியோரின் ஆசீர்வாதம், உதவி என்பதெல்லாம் ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், உதவியாக இருப்பார்கள். உங்களுடைய வேலைகளை கண்டு அவர்கள் பாராட்டுவார்கள். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு யோகமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் என்பது மட்டுமல்லாமல் 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். உங்களுடைய தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி. அவர் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நடந்தேறும் என்று இந்த நாளினை பற்றி சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். திட்டமிட்டு செயல்படுங்கள். நினைத்ததை உங்களால் இந்த நாளில் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.